விஜயகாந்த் மகனை காப்பாற்றிய ஸ்டாலின், அதிர்ச்சியில் அதிமுக. அதாவது மக்களவைத் தேர்தல் அறிவிப்பு வெளியான நிலையில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வருவதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தேர்தல் நடத்தை விதிகள் குறித்து இந்திய தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்தில் விரிவான விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்கள் பொது நடத்தை எப்படி இருக்க வேண்டும், தேர்தல் கூட்டங்கள் நடத்துவது, ஊர்வலம் செல்வது தொடர்பான விதிமுறைகளை என்ன, வாக்குப்பதிவு நாளில் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், வாக்குச்சாவடிகளில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குமுறைகள் குறித்து விரிவாக்கப்பட்டுள்ளது. அதாவது தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியதாக விஜயகாந்த் இளைய மகன் சண்முக பாண்டியன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. விருதுநகரில் அவரது சகோதரர் விஜய பிரபாகரனுக்கு அனுமதியின்றி பிரச்சாரம் செய்ததாக புகார் எழுந்தது. விஜயகாந்த் மகனும் நடிகருமான சண்முக பாண்டியன் உள்பட அதிமுக தேமுதிக நிர்வாகிகள் 14 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அது மட்டும் அல்லாமல் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அப்போது இந்த தகவல் முதல்வர் காதுகளுக்கு போக உடனடியாக முதல்வர் தொலைபேசியில் அழைத்து சண்முக பாண்டியனிடம் பேசி ஆறுதல் கூறியதாகவும் இந்த வழக்கில் என்னால் முடிந்த உதவிகளையும் செய்து தருகிறேன் என்றும் முதல்வரே கூறியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆனால் தேமுதிக கூட்டணி வைத்திருக்கும் அதிமுக தலைமையிலான எடப்பாடியோ இது குறித்து சண்முக பாண்டியனிடம் எதுவும் பேசவில்லை என்றும் எடப்பாடி செய்யாததை ஸ்டாலின் முடித்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் எடப்பாடியிடம் கடும் கோபத்தில் இருப்பதாக தேமுதிக வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.